தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மைசூர் பிலோமினம்மாள் கோயிலில் நடைபெறும் அற்புதங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மைசூரில் சென்ட் ஜோசப் கத்தீட்ரல் மிகவும் பிரபலமான ஒரு ஆலயம். இந்த ஆலயம் பிலோமினம்மாள் ஆலயம் என்றே அழைக்கப்படுகிறது. பிலோமினம்மாள் ரோமில் வாழ்ந்தவர் என்று கூறப்படுகிறது. ஆனால் அவர் கிரீஸ் நாட்டு அரச குடும்பத்தை சார்ந்தவர். கிரீஸ் நாட்டு அரச தம்பதிகளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அப்பொழுது ஒருவர் கிறிஸ்துவை பற்றி எடுத்து கூறினார். நீங்கள் கிறிஸ்துவை விசுவசித்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று அரசருக்கு கூறினார். அரச குடும்பத்தினர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினர். ஒரு சில மாதங்களில் பிலோமினால் பிறந்தார். பிலோமினால் கல்வியிலும் அறிவிலும் கிறிஸ்தவ ஞானத்திலும் சிறந்து விளங்கினார். தன்னை கடவுளுக்கு அர்ப்பணித்தார். இந்த சூழ்நிலையில் ரோம் நாட்டு மன்னன் கிரீஸ் நாட்டு மீது படையெடுக்க வருவதாக கூறியிருந்தான். அதற்கு சமாதானம் பேசுவதற்காக கிரீஸ் இளவரசர் தன்னுடைய மனைவி மகள் பிலோமினாவிடம் சென்றார். பிலோமினாவை பார்த்த ரோம் நாட்டு மன்னன் பிலோமினாவை திருமணம் செய்ய விரும்பினார். தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தினார். ஆனால் இறைவனுக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த பிலோமினா அதற்கு மறுத்தார். இறுதியாக சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் மீது அம்புகள் எய்யப்பட்டன. ஆனால் அம்புகள் திரும்பி எய்தவரையே குத்தி கொன்றன. மேலும் கடலில் தூக்கி வீசப்பட்டார். நங்கூரம் அவரை காப்பாற்றியது என்று கூறுகிறார்கள். இறுதியாக அவர் தலை வெட்டப்பட்டு அவர் இரத்த சாட்சியாக மரிக்கிறார். அவருடைய உடல் பல நூற்றாண்டுகள் கழித்து அவர் உடல் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை தோண்டப்பட்டது. திருப்பண்டங்கள் சேகரிக்கப்பட்டன. 1800ஆம் ஆண்டு வாக்கில் புனித பிலோமினாலம்மாள் பக்தி ரோம் நாட்டில் பரவியது. அப்பொழுது மைசூரை சார்ந்த ஒருவர் பிலோமினால் அவர்களுடைய ஆலயத்தை பெங்களூரில் மைசூரில் கட்ட வேண்டும் என்று விரும்பினார். மைசூர் மன்னரிடம் தெரிவித்தார். அதற்கு மைசூர் மன்னர் சம்மதித்தார். இறுதியாக மைசூரில் பிலோமினம்மாளுக்கு இந்த கோயில் கட்டப்பட்டது. அவருடைய திருப்பண்டம் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. மைசூர் பிலோமினம்மாள் கோயில் இந்திய அளவில், இன்னும் சொல்லப்போனால் உலக அளவில் புகழ்பெற்ற ஆலயம். இந்த ஆலயம் கலை நுணுக்கத்தோடு கட்டப்பட்டது. இந்த ஆலயத்துக்கு வருகின்றவர்கள் பிலோமினம்மாளிடம் வேண்டுகின்றனர். அநேக அற்புதங்களை பெறுகின்றனர். பிலோமினம்மாள் ஆலயம் மிகவும் பிரபலமான ஒரு ஆலயம். வேளாங்கண்ணியை போன்றே வருடத்திற்கு ஒரு முறை பிலோமினம்மாள் ஆலயத்துக்கு சென்று வருபவர்களும் உண்டு. பிலோமினம்மாள் ஆலயத்தில் அநேக அற்புதங்கள் நடைபெறுகின்றன. அங்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வேண்டினால் குழந்தை பிறக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த கிரீஸ் நாட்டு அரச தம்பதியினருக்கே குழந்தை இல்லாமல் இருந்த பொழுது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் பிலோமினம்மாள் பிறந்தார். ஆக பிலோமினம்மாள் வேண்டியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. அநேக நோய்கள் குணமாகின்றன. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா ஸ்தலமாகும். இங்கு அநேக சுற்றுலா ஸ்தலங்கள் உள்ளன. ஆனால் மைசூர் பிலோமினம்மாள் ஆலயம் மிகவும் பிரபலமான ஒரு சுற்றுலா ஸ்தலம் என்றே சொல்ல வேண்டும். தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடுகின்றனர். ஆகவே மைசூர் செல்ல வாய்ப்புள்ளவர்கள் பிலோமினம்மாள் ஆலயத்துக்கு செல்லவும் ஆண்டவரின் ஆசிரை பெற்றுக்கொள்ளவும்.